ஹலோ.
ஆ சொல்லுங்கண்ணே.
அண்ணே வணக்கம்ண்ணே. இந்த விருதுநகர் மாவட்டம் சூலக்கரை பகுதியில் ஏதோ ஒரு பிரச்சனைன்னு போட்டிருக்கீங்களே, என்ன டீட்டெயில் முழு முழு தகவல் கொடுங்க.
அண்ணே, ரோட்டோரமாக நம்ம கலெக்டர் அந்த இது நான்கு வழிச்சாலையில் வந்து எல்லாம் ஆக்கிரமிப்பு இது பண்ணுறாங்க.
ஆ சரி.
ரோட்டோரமாக எல்லாம் ஆக்கிரமிப்பு இது பண்ணுறாங்க. அப்போ எடுக்கிறது வந்து நம்ம மதுரையிலேருந்து எடுக்கணும், கன்னியாகுமரி வரைக்கும் எடுக்கணும்.
ஆ சரி.
ஆனால் இவங்க ஆக்கிரமிப்பின் பேரில் வந்து விருதுநகர் இந்த சூளக்கரை பக்கத்தில் எங்கள் தேவேந்திர குல மக்கள் இருக்கிற வசிக்கும் பகுதியில் மட்டும்தான் எடுக்காங்க.
ஆ ஆ ஆ
எடுத்தால் அங்கே ஏழுலேருந்து இசட் வரைக்கும் எடுக்கணும்ல.
கண்டிப்பா.
ஆ அதை விட்டுட்டு இங்கே வந்து கடைசி இது இதில் மட்டும் இது பண்ணுறாங்க, இந்த ஊரில் மட்டும் எடுக்கிறாங்க.
ஆ ஆ
அப்போ மகாசபா தலைவர் ராஜ ஜெயக்குமார் அவர்கள் வந்து அந்த மக்களை சந்தி தகவல் வந்துச்சு.
ஆ
அவர் போய் பார்க்குறாரு, மக்களை போய் பார்க்குறாரு.
ஆ ஆ
மக்களை பார்த்தா அவர் வந்து அதிகாரிகிட்ட மற்ற எல்லாமே ஃபோனில் பேசுகிறாரு.
ஆ ஆ
ஃபோனில் பேசும்போது அவர் என்ன சொல்லிட்டாரு, நீங்கள் எடுத்தால் மொதல் அங்கேருந்து
ம் ம்
எல்லாம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு வரும்போது நாங்கள் எடுத்துடுறோம், எங்களுக்கு அடுத்து கன்னியாகுமரி வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க.
ஆ ஆ ஆ
ஆ அதையும் விட்டுட்டு இதையும் விட்டுட்டு கடைசியில் மட்டும் எங்கள் மக்கள் இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் கை வைக்கிறது இது நல்லா இல்லை, நாங்களே உங்களுக்கு ஒதுக்கி கொடுத்துருவோம் ஆ அப்படின்னு தலைவர் சொல்லிட்டார்.
ம் ஆ ஆ ஆ ஆ அண்ணன் வந்து பேச சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆமாம், அதான் வீடியோ பார்த்தேன். நம்ம அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கனால அது சரியாக நம்ம அது இது பண்ண முடியல. அதனால தான் முடியல.
ஆமாம். ஏன்னா இதுதான் விஷயம்.
அம்மாவுக்கு அம்மாவுக்கு ஆ ம்
அப்படியா? சரி சரி. விஷயம் இதுதான், விஷயம் இதுதாங்க. என்ன சரியா அம்மா நல்லா இருக்கானே?
ஆ இல்லை, இன்னும் ஆப்ரேஷன் பண்ணலை. அது ஒவ்வொரு டெஸ்ட் டெஸ்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஆ
இது கரண்டில் இந்த மயக்க மருந்து கொடுத்து ஏதோ கரண்டில் ஏதோ இது பண்ணுவாங்களாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது என்னென்னு செக் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணணும்னு இருக்காங்க. டாக்டரும் பேசுனாங்க.
சரி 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 சரி.
பேசும்போது டாக்டர் உதவியெல்லாம் கிடச்சிருக்கு.
ஆ
அது வரைக்கும் சந்தோஷம்.
சரி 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 சரி.
அதனால் அது வேலையை பார்த்துட்டு சரி, அதுக்கு தான் சரி வீடியோ அனுப்பிச்சிருந்தீங்களா, சரி என்ன தகவல்னு கேட்டுக்குவோம், தகவல் தெரியாமல் போடும்.
ஆமாம் ஆமாம். அதான் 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 அது ஆ
அப்போ நம்ம மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் அவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஹைவேல.
பண்ணுறது வந்து அது இல்லை இல்லை, அதை நம்ம ஒதுக்கி கொடுக்குறோம்னு சொல்லியாச்சு.
ஆ ஆ
ஒதுக்கி கொடுக்குறோம். ஒதுக்கி கொடுத்ததுக்கப்புறம் அடுத்து இந்த ரோட்டில் அந்த தள்ளுவண்டி கடைக்கு போடுறதுக்கு நாங்கள் மக்கள் இது மனு கொடுக்குறோம்.
ம் ம் ஆ
ஏன்னா நம்பர் போடுவாங்கள்ல அந்த ஹைவேஸில் இதுக்கு நம்பர் போட டாக்ஸி வெட்டுற மாதிரி அந்த அந்த இதுக்கும் நாங்கள் மனுவும் கொடுக்குறோம்.
ஆமாம் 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 ஆ ஆ
இப்போதைக்கு நாங்கள் எங்கள் இதை நாங்கள் ஒதுக்கிறோம். ஆனால் பண்ணுறது அங்கேருந்து பண்ணிட்டு வாங்க, ஏன் இதை மட்டும் இது பண்ணுறீங்கன்னு ஒரு கேள்வி.
ஆ ஆ சரிண்ணே சரிண்ணே.
ஆ நம்ம அனுப்பிச்சி விட்டது நம்ம டெய்லி அது இந்த நேற்று வக்கீல் கூட்டம் வந்துச்சுங்க.
ஆ சரி. ஆ ஆ
வக்கீல் அந்த பத்திரிக்கை வந்து வந்துச்சு. அப்புறம் அடுத்து நம்ம கூட இருப்பாப்புல அண்ணன் வீட்டு பின்னாடி நாகராஜன் ஒரு பையன் இருந்தான் பார்த்தீங்களா, அண்ணன் வீட்டு பின்னாடி அந்த பையன் நேற்று சூசைட்டு.
ஆமாம். ஆ.
அது அடுத்து மறுபடியும் நேற்று இங்கே வந்தோம். இங்கே இங்கே வாசல் இருக்கு கோயில் பிரச்சனைக்கு.
சரிங்கண்ணே. ஆ. ஆ.
இப்போ அங்கே கலெக்டர் ஆஃபீஸ் போகிறதுக்காக கிளம்பி வந்தோம்.
ம்.
பழையபடி இங்கே இப்போ சிவகிரிக்கு வந்தாச்சு. இப்போ மாறி மாறி வர எதை அனுப்பிச்சுட்டு எனக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
சரிங்கண்ணே. சரிங்க சரி, அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ அவங்க த தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க?
எங்கண்ணே
இல்லை, இப்போ அரசு தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க?
அரசு தரப்புல இன்னைக்கு சாயந்தரம் மீட்டிங், பீஸ் மீட்டிங்கு, திருவிழா நடத்திக்கோங்க.
பீஸ் மீட்டிங்கு. ஆ.
ஆமாம் ஆமாம், அரசு திருவிழா வந்து திருவிழா நீங்கள் திருவிழா நடத்திக்கோங்க.
ஆ.
நடத்துனது வந்து மூணு மணி நேரம் டிராஃபிக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மூணு மணி நேரத்தை வந்து நீங்கள் என்ன நூறு வருஷம் இது இப்போ குறைஞ்ச ஒரு இருபது வருஷமாக சமீபத்தில் ஒரு சைடு திருவிழா போய்கிட்டு இருக்கோம், ஒரு சைடு பஸ்ஸு போய்கிட்டு இருக்கோம்.
ஆ. ஆ. ம்.
ஆனால் இப்போ இருக்கிற அந்த அம்மா வந்து காக்கி சட்டைக்குள்ளே வெறி, ஜாதி வெறி பிடிச்சி இது பண்ணுது.
ம். அப்படியா? ஆ. சரி.
அதாவது நீங்கள் உங்களுக்கு இது டிராஃபிக்காக இருக்கனால உங்களுக்கு திருவிழாவே இல்லை, இதை இது பண்ணிக்கோங்க, உள்ளக்க வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு இது.
ம்.
அதனால தான் இப்போ கலெக்டரு தாசில்தார் எல்லாமே.
சரிங்க சரிங்க சரி. அதான் நம்மளுக்கு ஃபோன் அடித்த வேலைன்னா அப்புறம் உங்கள் நம்பர் கொடுத்து விட்டேன், அண்ணன்ட்ட பேசுங்க அப்படின்னு. ம். சரி.
அதான் இப்போ நீங்கள் நீங்கள் தான் ரெண்டு வாட்டி ஃபோன் போட்டீங்களா எனக்கு? தாசில்தார்கிட்ட பேசி தாசில்தார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார், அதை கட் பண்ணி விட்டார்.
ஆமாம் ஆமாம். ஆம் ஆமாம் ஆமாம், நான் தான் கூப்பிட்ருந்தேன்.
அதான் அதான் இப்போ ரெண்டு வாட்டி அவர் தான் கட் பண்ணி விட்டார். உங்களை தாசில்தார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாப்புல.
சரிண்ணே சரி. சரிண்ணே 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 சரி, தகவலுக்கு நன்றி.
சரிங்கண்ணே, சரி சரி சரி, அம்மா பார்த்துக்கோங்கண்ணே.
ஆ சரிண்ணே. ஆ சரிண்ணே.
பாருங்க.
ம்.
சரி.
ஆ ம்.
நீங்க எடுங்க தம்பி அப்படின்ட்டு தான் கேட்டு போறாங்க.
முப்பத்தி நாலு ஜீரோ நாற்பத்தி ஜீரோ.
நாற்பத்தி ஏழு.
அதான் இவனுங்க அவன் அவனுக்கே பிறந்த மாதிரி வந்துருவானுங்க இவனுங்க.
ஆ அப்படி வராங்க. அதுக்கு தான் நம்ம கம்யூனிட்டி தானே அவனும்.
தூக்கி வச்சுக்கோங்க, தூக்கி வச்சுக்கோங்க, தூக்கி வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க.
இந்த பையனும்
ஆ
சரி அப்படி வந்துருவாங்க உங்களுக்கு அப்படின்னு கொடிமரத்தை எடுக்க வராங்க.
என்னைய கொடி கம்பத்தை கழட்ட கழட்டி அப்படின்னா யாரு என்னங்க கழட்டுவோம்
யாரு
கொடிமரத்தை எடுக்க வரானாங்க
கழட்டுவோம் அப்படின்னு.
எந்த ஊரு?
நாளைக்கு. அதை எடுக்க வரையில நீங்க தூக்கி அங்கிட்டு வச்சுக்கோங்க
என்ஹெச்ல வேலை பார்க்குறாரா?
சப்கான்ட்ராக்ட் இவங்களுக்கு சப்கான்ட்ராக்ட் வேறங்க.
அப்படின்னாங்க.
ஹலோ வணக்கம்பா.
வண்டி தானே, தள்ளு வண்டி தானே, தூக்கி வைங்க.
வணக்கம்பா, நான் தமிழ்நாடு தேவேந்திர மகாசபை ராஜ ஜெயக்குமார் பேசுகிறேன். சொல்லுங்கம்மா. வணக்கம். இப்போ இந்த ஹைவேல எடுக்கிறது சம்மந்தமாக சூளக்கரை அந்த மெயின் ரோட்ல இருக்கிறத வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிட்டு போனீங்களா? நீங்கள் சப்கான்ட்ராக்டரா? சரி, எடுக்க சொல்றது ஓகே தான். அதை வந்து இப்போ பிரவீன் ரெட்டி அந்த என்ஹெச் அந்த அந்த டோல்காரங்கிட்ட பேசணும். அங்கே கலெக்டரேட்ல இருந்து எடுக்க சொல்லி இப்போ சொல்லியிருக்கு. நாங்கள் ஏற்கனவே வந்து மதுரை பிரான்ச்சில் பேசியிருக்கோம். நாங்கள் அங்கேருந்து சுகராக தான் எடுத்துகிட்டு வருவோன்ட்டாங்க. நீங்கள் அங்கேருந்து பெரிய பில்டப் ஏரியாலாம் இருக்குது, பெரிய பெரிய பில்டிங்லாம் இருக்குது, அதெல்லாம் இடிக்கிறதுக்கு இன்னும் பத்து நாள் ஆகும், அதெல்லாம் இடிச்சுட்டு வாங்க சார், இதெல்லாம் சின்ன சின்ன வந்து செட்டு அந்த மாதிரி அப்புறப்படுத்திக்கணும்னு சொல்லிட்டோம். சரின்ட்டாங்க. நாங்கள் எடுக்கிறது காமனாக எங்கேருந்து மதுரை டு இங்கே வரைக்கும் டோட்டலாக எடுக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல இருக்கிறத நீங்கள் சூளக்கரில் இருக்கிறத நீங்கள் என்ன உடனே எடுக்க சொல்றீங்க. இங்கே என்ன இருக்குது? ரெண்டு ரெண்டு பெட்டிக்கடை இருக்குது, ரெண்டு ரெண்டு இதுதானே இருக்குது. அதை இப்போ பிரவீன்ட்ட சொல்லியிருக்கோம், தொந்தரவு பண்ணாதீங்க. அங்கே அந்த அதுக்கு ஃப்ரண்டேஜில் அங்கே ஃபுல்லாக எப்படி எடுத்துட்டு வராங்களோ எடுத்துட்டு வரப்போ இதையும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அவங்க யாரும் போக மாட்டேன்லாம் சொல்லலை.
தண்ணி அதிகமாக ஊற்றி
அவங்க நாங்க அங்கிருந்து எடுத்துட்டு வருவோம்னே. நான் என்ன சொன்னேன் பிரவீன் சார், நீங்க லாஸ்ட்ல அங்கிருந்து ஃப்ரண்ட்ல நீங்க ஃப்ரண்ட் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி வந்துகிட்டே இருங்க. இந்த இடத்துல வ- நீங்க என்னைக்கு வரீங்களோ ஆட்டோமேட்டிக்கா எங்க ஆளுங்க ரிமூவ் ஆயிருவாங்கன்ட்டு ஓகேன்ட்டாரு. நாங்க எல்லாரையும் தான், இதுல சின்னது பெருசுன்னு கிடையாது சார், டோட்டல் எல்லாமே கிளியர் பண்றோம்ட்டாரு. கிளியர் பண்ணிக்கோங்கன்ட்டோம். சரியா? நீங்க அது வரைக்கும் தொந்தரவு பண்ண வேணாம். இன்னும் ஒருத்தன் ஒரு டாக்டர் சொல்றான், ஒருத்தனை வந்து அஹ், ஒரு மாசத்துல இப்ப இறந்து போயிருவாருன்னு, ஒரு மாசத்துல தான் இறந்து போயிருவேன்னு சொல்லிட்டாரு, இன்னைக்கே செத்து போயிருன்னு சொல்ல முடியாதுல்ல. ஒரு மாசம் டைம் இருக்குல்ல, அப்ப அந்த முப்பது நாளாவது அவங்க வாழ்வாங்கல்ல. ஆ ஆ எங்க இருங்களேன், இங்க பாருங்களேன், என்ஹெச்காரங்க வரட்டும், நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. என்ஹெச்காரங்க வந்து இப்ப நான் என்ன சொல்றேன், எவிக்ஷன் ஆர்டர் உங்க கையில இருக்கா? நீங்க போலீஸ் ப்ரொடெக்ஷனோட நாளைக்கே நீங்க எடுக்க வரீங்களா? உங்கள்ட்ட ஆர்டர் காப்பி இருக்கா? ஆர்டர் காப்பி இருந்தா நீங்க போலீஸ்ல கொடுத்து தாசில்தாரை கூப்பிட்டு அங்கெல்லாம் எடுக்காம இங்க எடுக்க வந்தா இங்க மக்கள் பிரச்சனை பண்ண தான் செய்வான். அப்ப அவங்கெல்லாம் அவ்வளவு பெரிய பில்டப் இருக்கே, நீ ஏன் அதை எடுக்கல நீங்க கேள்வி எழுப்புவான்ல. நான் என்ன சொல்றேன், ஏழுல இருந்து நீங்க நூல் பிடிச்சி வாங்கலேன், நீங்க அங்க எடுத்துட்டு வரப்ப இங்க ஆட்டோமேட்டிக்கா எடுத்துருவாங்க. நீங்க அங்கிட்டு விட்டுட்டு இங்கிட்டு விட்டுட்டு நடுவுல இவங்களை வந்து நோண்ட வந்தானே இவங்க என்ன ஏதுன்னு கேக்குறாங்க. உங்கள்கிட்ட பேசி ப்ரோ சரி, தகவலை மட்டும் தானே ஷேர் பண்றீங்க. நான் என்ன கேட்குறேன், வண்டி எடுத்துட்டு வந்து யா இடிச்சு தள்ளுறதுக்கோ இல்லை போலீஸை கூட்டு வரதுக்கோ இப்போ நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க? என்ஹெச்சா நீங்க நேஷனல் ஹைவேல பொறுப்புல இருக்கீங்களா? இல்லை வந்து என்ன என்ன ஜாப், என்ன ஒர்க்ல இருக்கீங்க நீங்க? என்ன சார்?